வீட்டில் இருக்கக்கூடாத பத்து அசுத்தமான பொருட்கள் என்னங்க? நமக்கே தெரியாமல் நம்ம வீட்டில் இது போன்ற ஒரு சில பொருட்கள் இருக்கும். அந்த பொருட்கள் வந்து எதிர்மறை சக்திகளுக்கு ஏதுவாக அமைஞ்சிரும். அப்போ அந்த நம்ம வீட்டில் இருக்கிற அந்த அசுத்தமான அந்த பத்து பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் கொஞ்சம் கவனமாக இருப்போம். அதே சமயம் அந்த பொருட்களை நாம் அகற்றிடுவோம். அதனால் எதிர்மறை சக்திகள் அங்கே அதிகமாக வசிக்காம இறை சக்தியை நாம் அதிகமாக வளர்த்தெடுக்க முடியும். சரிங்க, எது மாதிரியான பத்து பொருட்கள் வீட்டில் அசுத்தமான பத்து பொருட்கள் என்ன அப்படின்னா, முதல்ல வீட்டில் இருக்கிற தீ பிடிச்ச துணி. அதே சமயம் வீட்டில் நாம் அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, கிராமப்புறங்களில் நாம் விறகு வச்சு அடுப்பு எரிச்சோம் அப்படின்னா அந்த எரிச்ச விறகு, பாதி எரிஞ்சு பாதி எரியாத விறகு, இது ரெண்டுமே வீட்டில் இருக்கக்கூடாது. இது இருந்துச்சு தீப்பிடிச்ச துணியும் பாதி எரிஞ்சு எரியாமல் இருந்த விறகும் வீட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லது அல்ல. அதை நாம் உடனே நாம் சுத்தம் பண்ணணும். சரி, இரண்டாவது என்ன அப்படின்னா, மகாலட்சுமியோட கடாட்சியத்தை குறைக்கிற ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, தலை சீவுவாங்க வீட்டில் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அன்றாடம் தலை சீவுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த தலை சீவிட்டு அந்த சீப்பில் இருக்க அந்த முடியை கூட எடுத்து வெளியே எறியாம அந்த த அந்த சீப்போடு அந்த முடி சிக்கி இருக்கிற மாதிரி அப்படியே வீட்டிலேயே வச்சுடுவாங்க. அதாவது வேலையோட அலுப்புல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால அது செய்யலாம். ஆனால் அதனால ஆரோக்கிய பாதிப்பு இருக்கும். அந்த முடி பறந்து அந்த நாம் உண்ற உணவுலையும் கலக்கும். அதே சமயம் அந்த இடத்துல அது ஒரு அசுத்தமான பொருளாகவும் அந்த இடத்துல படிஞ்சிடும். இது ரெண்டு இருக்க வீட்டில் இருக்கக்கூடாத அசுத்தமான பொருட்கள். சரிங்க, ரெண்டு. மூணாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர், எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அழுக்கு துணிகளை அழுக்கு துணிகளை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள் அது மாதிரி அழுக்கு துணிகளை வீட்டில் சேமித்து சேமித்து வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல தெய்வ சக்தியானது அதனுடைய அந்த இறைத்தன்மையானது குறைய வாய்ப்பு இருக்குது. அந்த அழுக்கு துணிகளை ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், அந்த மூணு நாளுக்குள்ளே அதை நம்ம சுத்தம் பண்ணிடணும். அதுதான் வீடை ரொம்ப அழகா ஆரோக்கியமா. அழுக்கு துணிங்கிறப்ப அது வந்து ஒரு துர்நாற்றத்தை உருவாக்குங்க. துர்நாற்றம் தான் எதிர்மறை சக்திகளோட பசிக்கு இரை. அதனால அந்த துர்நாற்றம் உடைய எந்த ஒரு பொருள், அந்த அசுத்தமான பொருட்களா இருக்கவே கூடாது. அதனாலதான் அழுக்கு துணிகளை நாம வீட்டில் வைக்கக்கூடாது. சரிங்க, நாலாவது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் உடம்புல இருக்க அழுக்கு இருக்கு பார்த்தீங்களா, உடம்புல இருக்க அழுக்கை தேய்ச்சி அவங்களே வீட்டில் போடுவாங்க. அது என்ன சொல்றது, அப்படியே அரிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அழுக்காக அந்த அழுக்கவே தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் இல்லை, ஒரு சில இடங்கள்ல நகத்தை கடிச்சு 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 வீட்டிலேயே துப்புவாங்க. இது போன்ற அந்த அதே சமயம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த நேரம் பார்த்தாலும் தலையிலிருந்து பேன் அது மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, அது ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் அல்ல. இது மூணுமே நம்ம செய்யக்கூடாது. இது மூணுமே நாம செஞ்சோம் அப்படின்னா அந்த இடத்துல இதெல்லாம் வந்து அசுத்தம் சார்ந்த பொருட்கள், செயல்பாடுகள். இதை இதை நம்ம செய்யக்கூடாது. இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் கழிவறை இருக்கும். அந்த கழிவறையிலிருந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு சில துர்நாற்றங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வராதபடி நம்ம பார்த்துக்கிறணும். அந்த துர்நாற்றங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டுக்கு உள்ளேயே இருக்கிற அந்த கழிவறையிலிருந்து ஒரு சில அந்த நாற்றங்களும் சரி, அதே சமயம் அங்கே இருக்கிற பொருட்களையும் நாம் சரியாக நாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல எதிர்மறை சக்தி வராமல் இருக்குங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். சரி, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, உப்பு சட்டி இருக்கு பார்த்தீங்களா, உப்பு சட்டி குறையாம பார்த்துக்கிறணும். வெறும் சட்டியாக போடக்கூடாது. உப்பு எப்ப இருந்துக்கிட்டே இருக்கணும். உப்புங்கிறது பொண்ணுக்கு சமமானது, ஒரு நகைக்கு சமமானது. அப்போ அந்த உப்பு சட்டியை குறைய விடவே கூடாது, வெறும் சட்டியாக போடக்கூடாது. அதுவும் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அசுத்தமான விஷயங்கள் மட்டுமல்ல, தெய்வ கடாட்சியமே இல்லாத ஒரு நிலையை அது காட்டி கொடுக்கும். உப்பு சட்டியை வெறும் சட்டியா போடுறது, இது ஆறாவது. சரிங்க. ஏழாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே செருப்பை போட்டு நடப்பாங்க. அதாவது வயசானவங்க அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நீர் சத்து இருக்கு, அதனால செருப்பு வந்து சுத்தமான செருப்பு, தோளால இல்லாத வீட்டுக்குள்ளேயே போடுற மாதிரியான அது வந்து எங்கேயாவது நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் மற்ற இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல அந்த வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டு நடக்கிறது, அந்த அந்த ஷூ மாதிரி இருக்கு, அதெல்லாம் போட்டு வீட்டுக்குள்ள நடக்கிறதெல்லாம் அது தவறான விஷயம். அதெல்லாம் எதிர்மறை சக்திகளை அதிகரிக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இதில் கூட நம்ம கவனமாக இருக்கணும். அப்பதான் நம்மளை சுற்றி அந்த இறை சக்தியானதை நம்ம அழகா அப்படியே நம்ம தக தகன நம்ம வச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டே இருக்க முடியுது. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சரியாக கவனிக்காமல் இருந்தாலும் அது அது தானாக நமக்கு தெரியாது, ஆனால் தானாக அது குறைஞ்சிடும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா, அதிகாலையில அதிகாலையில எழுந்து வாசல் தொளிக்காம, அதே சமயம் ஒரு கோலம் போடாம எட்டு மணி ஒன்பது மணிக்கு அந்த ஒரு விஷயங்கள் செய்யறதுதான் ஒரு அசுத்தமான செயல்தான். அது அது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அந்த மகாலட்சுமி அந்த ஒரு அழகான அந்த ஒரு தெய்வ நிலையை உருவாக்குது. அதிகாலையில எழுந்து நாலு சொட்டு தண்ணீராவது வாசல்ல, இல்லைங்க நாங்கள் பெரிய பெரிய மாடி குடியிருப்பு மாடியில் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், நாங்கள் அதை எப்படி செய்ய முடியும்னாலும் நாலு சொட்டு தண்ணீர் விழுந்தாலே போதுங்க நம்ம வீட்டு அந்த ராஜ நிலை இருக்குல்ல, அந்த நிலைக்கு வெளியே. அதனால இதெல்லாம் ஒரு தெய்வ கடாட்சியமான செயல்கள்ங்கிறதுனால இதை நான் சொல்றேன். சரிங்க, இது எட்டாவது.
ஒன்பதாவது என்ன அப்படின்னா, நம்ம வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில், அதாவது மனிதனோட கழிவுகளும் சரி, அதே சமயம் வீட்டில் உருவாகிற கழிவுகளும் சரி, அதை வந்து என்ன பண்றது அப்படின்னா வீட்டிலேயே நாலுனா அஞ்சுனா ஆறுனா ஏழுனா எட்டுனா வச்சுக்கிறது. வாரத்துக்கு ஒரு தடவை வெளியே கொண்டு போகிறது, அது தவறான செயல். அந்த குப்பைகளை, அந்த கூலங்களை, அந்த துர்நாற்றம் உருவாகும் அந்த அனைத்து பொருட்களை அன்றே நம்முடைய வீட்டிலிருந்து நாம் வெளியேற்றுறது அது ஒரு அசுத்தமான பொருட்கள் தான். இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன தெரியுங்களா? தெய்வமே வழிபடாம, தெய்வத்தை வழிபடாம மாசத்துக்கு ஒரு தடவை அல்லது அல்லது வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு பூ சூடத்தை பொருத்தி விளக்க போட்டு சாமி கும்பிடுறது, இது அசுத்தமானதுன்னு இல்லை, இது தெய்வம் பேசவே பேசாத ஒரு செயல். அதனால வாரத்துல ஒரு நாளாவது, வாரத்துல செவ்வாய் அல்லது வெள்ளியாவது நம்ம வீட்டுல விளக்கு ஒரு சூடத்தை பொருத்தியாவது நம்ம அதை சாமி கும்பிடும்போது நம்மளை தெரியாம ஒரு சில விஷயங்கள் நாம மறைஞ்சு இருந்தாலும் அந்த அந்த விளக்கின் வெளிச்சமும் நம்ம நம்ம ஏத்துற சூடத்தின் அந்த நறுமணமும் அந்த சூடத்தோட வெளிச்சமும் அந்த எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிச்சிடும். அதனால இந்த பத்துமே எப்படி சொல்றது அப்படின்னா அத்தியாவசியமான ஒண்ணு. இறை சக்தி நம்மகிட்ட நீடிச்சு நம்ம இருப்பிடம் நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படின்னா இந்த பத்து பொருட்கள், அதாவது அதுவும் சரி இந்த பத்து செயல்களும் நாம சரியா நம்ம கவனிச்சோம் அப்படின்னா இறை சக்தி நமக்கு முழுக்க முழுக்க பேசுங்கிறது சத்தியமான உண்மை, யாராலையும் மறுக்க முடியாதுங்கிறதுனால நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.